இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு இடத்த வந்து நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும், வாங்கும் போது வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து கவனிக்கணும், அதை வந்து நம்ம எப்படி பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கணும் சார்?
நம்ம வந்து வாங்கவே கூடாது அப்படின்னு ஒரு கார்னர் இருக்குது. அது என்ன கார்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அப்படியே போக போக வந்து ஆன்மீக எனர்ஜி அப்படிங்கிற மாதிரி நிறைய கூடும். ஒரு 5வது மாடி 6வது மாடி அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியங்கள்லாம் குறைவாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா இந்த டைரக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து வாங்குவாங்க இல்லைங்களா? ஒரு ஒருத்தருக்குமே வந்து எந்த திசை வந்து சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி சஜஸ்ட் பண்ணுவீங்க சார்? இப்போ ஒரு சில இடத்துல எல்லாம் வந்து இப்போ இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து டவர்ஸ் இருக்கும், செல்ஃபோன் டவர்ஸோ இல்லை டிரான்ஸ்ஃபார்மர்ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். இந்த மாதிரியான இடமெல்லாம் வாங்கலாமா சார்? AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பதிவுகள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து வாஸ்து ரிலேட்டடாக வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்க சந்தேகங்களை வந்து தீர்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு வாஸ்து கலை நிபுணர் ஸ்ரீ சண்முகராஜ் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், உங்ககிட்ட வந்து வாஸ்து ரீதியாக வந்து நிறைய கேள்விகள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கோம். ஸோ அந்த வகையில் முதல்ல வந்து இப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு பேர் எவ்வளோ முக்கியமோ அவங்க தங்குற வீடு வந்து காலங்காலத்துக்குமே வந்து பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு வீடை வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு இடத்த வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு இடத்த வந்து நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும், வாங்கும் போது வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து கவனிக்கணும், ஸோ லேண்ட்மார்க் வந்து எவ்வளோ முக்கியங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கணும் சார்?
இயற்கையை வணங்கி, இறைவன் சண்முகனை வணங்கி, அனைத்து குருமார்களையும் வணங்குகிறேன். AstroTamizha நேயர்களுக்கும் சுகன்யா மேடம் உங்களுக்கும் இன்றைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு இடம் தேர்வு பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவு வந்து ஒரு 40க்கு 60 இருந்தால் நல்லது. அதாவது முகப்பு வந்து 40 அடி நீளம் இருக்கணும். நீளம் வந்து ஒரு 60 அடி நீளம் இருந்தால் அந்த பிளாட் வந்து நல்ல பிளாட் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். இது அதுக்கு பிறகு அடுத்து போகிறது வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயரம் பள்ளம் அப்படின்னு வரும். உயரம் பள்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு சைடு உயரமாக இருக்கிறது நல்லது, கிழக்கு சைடு பள்ளமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது, வடக்கு சைடு பள்ளமாக இருக்கிறது நல்லது, தெற்கு சைடு உயரமாக இருக்கிறது நல்லது. இந்த உயரம் பள்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில ஏரியாக்களில் வந்து ஈவனாக தான் இருக்கும், நமக்கு அது தெரியாது, பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்கிற மாதிரி தெரியும். சில ஊர்களில் இப்போது உயர பள்ளமாக இருக்கிற அந்த மேடு பள்ளம் மலை சார்ந்த இடங்கள் இருக்கும். மேடு பள்ளமாக இருக்கிற ஏரியாக்களில் நம்ம இந்த மாதிரி பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது.
இப்போது நம்ம வந்து நிலம் சார்ந்த பகுதிகளில் வாங்குறதுக்குமே இந்த ஹில் ஸ்டேஷன்ஸில் வந்து இடம் வாங்குறதுக்குமே வந்து என்ன மாதிரியான வித்தியாசங்கள் இருக்கும் சார்? வாஸ்து ரீதியாக வந்து என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும்?
இல்லை, அதுதான் அந்த உயரம் வந்து இப்போ வடகிழக்கில் உயரமாக இருந்தால் அது ஒரு ப்ராப்ளம் வரும். இல்லை கிழக்கில் உயரமாக வர்றது, இல்லை வடக்கில் வர்ற உயரமாக வர்றதுல ப்ராப்ளங்கள் வரும். அது இல்லாமல் பார்த்து வாங்குறது நல்லது.
ஓகேங்க சார். இப்போ வந்து இப்போது நிலம் சார்ந்த பகுதிகளில் வந்து நம்ம வாஸ்துப்படியாக கட்டுறதுக்கும், இப்போ மலை சார்ந்த அந்த பகுதிகளில் வந்து வீடுகள் கட்டுறதுக்குமே வந்து என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க சார்?
இல்லை, அதுதான் நம்ம வந்து அந்த உயரத்தை சொல்கிறது. இப்போ மலை சார்ந்த இடங்கள்ல வந்து நம்ம இடம் பார்க்கும்போது வந்து இந்த உயரம் பள்ளங்களில் வந்து வடக்கில் பள்ளமும் கிழக்கில் பள்ளமாக இருக்கிறது, இல்லை வடகிழக்கு பள்ளமாக இருக்கிறது நல்லது. அது ஏதாவது நீர்நிலைகள் வரும். இப்போ உயரமாக இருக்கிற இடங்கள்லேருந்து தண்ணி வந்து அந்த வாட்டமாக இருக்கிற இடத்துக்கு தண்ணி வரும். அப்படி அந்த வரக்கூடிய இடத்துல பள்ளத்தில் தண்ணி இருக்கிறது ரொம்ப நல்லது. வடகிழக்கு சார்ந்து குளங்கள் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து வாஸ்துங்கிறது அடிப்படையாக இப்போ வந்து கிரவுண்ட் லெவலில் இருக்கிற வீட்டுக்கு தான் வந்து வாஸ்து வந்து பார்க்குறோம். இப்போ ஹைட்ஸ் போக போக வந்து வாஸ்து எப்படி மாறும் சார்?
இப்போ வீடு அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து கிரவுண்டில் கட்டுறோம்ல, அதுதான் வாஸ்து. அதாவது வாஸ்துல ரொம்ப முக்கியமான விஷயமே வந்து காம்பவுண்டு அமைக்கிறது. அந்த காம்பவுண்டுக்குள்ளே வீடு இருக்கணும். அப்போது அந்த கிரவுண்டில் இருக்கிற வீடு வந்து அந்த காம்பவுண்டோட அந்த அந்த பிரபஞ்சத்தை இயற்கையோட அந்த கட்டுப்பாட்டில் அது வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் கிரவுண்டில் இருக்கிற வீடுக்கு வந்து 100% வாஸ்து ஓகேவாகும். அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு போகும்போது வந்து ஒரு 80% அப்படிங்கிற மாதிரி ஓகேவாகும். அப்புறம் ஒரு செகண்ட் ஃப்ளோர் அப்படிங்கிற அந்த பர்சன்டேஜ் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி மேலே போக போக அப்படி குறையும். இதில் வந்து எது நல்லது கெட்டது அப்படின்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. அதாவது வாஸ்துல வந்து கீழே இருக்கிற வீட்டுக்கு எனர்ஜி இருக்கும் அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஃபேமிலியாக சேர்ந்து இருக்கிறதுக்கான எனர்ஜி வந்து அந்த கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற வீட்டில் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அப்படியே போக போக வந்து ஆன்மீக எனர்ஜி அப்படிங்கிற மாதிரி நிறைய கூடும். அப்படியே ஒரு இப்போ ஒரு 5வது மாடி 6வது மாடி அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியங்கள்லாம் குறைவாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லை ஃபஸ்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ நிறைய பேர் வந்து ஃப்ளாட்ஸ் எல்லாம் வாங்குறாங்க இல்லைங்களா? அந்த வியூக்காகவே வந்து நிறைய மேலே ஹைட்லலாம் வாங்குவாங்க. ஸோ இப்போ ஃப்ளாட்ஸ் எல்லாம் வாங்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம கவனிக்கணும் சார்?
இல்லை, ஃப்ளாட்டு அப்படிங்கிறதே நம்ம வாஸ்துல கிடையாது. ஆக்சுவலாக தனி ஒரு வீடு அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் வாஸ்து. தனியாக ஒரு காம்பவுண்ட் அமைப்பு அப்படிங்கிறத பண்ணுறது மாத்திரம்தான் வாஸ்துங்கிறது வேலை செய்யும். நிறைய பேர் இப்போது இந்த வாஸ்து பற்றி ஒரு தவறாக பேசணும் இல்லை கிண்டல் பண்ணணும் அப்படின்னா கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பார்ட்மெண்ட்லலாம் வாஸ்து என்ன வேலை செய்யுதா, எல்லோரும் வந்து ஒரே இடத்துல தானே இருக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் சொல்கிறது வந்து நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சிலர் அங்கே எல்லாருமே கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வாஸ்து அப்படின்னாலே நமக்கு ஒரு தனி வீடு, தனி காம்பவுண்டு, அதுதான் வாஸ்து. அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து வேறு வாய்ப்பே இல்லை அப்படின்னா வடக்கு கிழக்கில் இடம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நம்ம பார்க்க சொல்லுவோம் நிறைய பேருக்கு. அது வந்து இப்போ ஏற்கனவே ஒருத்தங்க இருக்காங்க, அப்பா அம்மா வந்து அவங்க வந்து நல்ல வாஸ்துப்படி வீட்டில் வந்து காம்பவுண்ட்லாம் அமைச்சு நல்ல வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ அவங்களோட குழந்தைங்கள் யாராவது வெளியூர்களில் இருக்கிறாங்க, ஒரு வேலை விஷயமா போயிருக்கிறாங்க அப்படின்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு, ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம போகிற இடத்துல உடனே சொந்த வீடு வாங்கி வீடு கட்ட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறதுனால ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் அதில் வடக்கு சைட்லேயோ இல்லை கிழக்கு சைட்லேயோ இடம் நம்ம காலி இடமா இருக்கிற மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி, அது காமன் வாஸ்து தான். அதில் வந்து 100% வாஸ்துலாம் கிடைக்காது. அதனால் அப்பார்ட்மெண்ட்டுக்கும் வாஸ்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இருக்கிறதுல நம்ம கொஞ்சம் பெஸ்ட்டாக ஏதாவது அமைச்சிக்கலாம்னா அமைச்சிக்கலாம்.
ஓகேங்க சார். இப்போது நிறைய ஃப்ளாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாட் எல்லாம் போட்டு விற்கிறாங்க இல்லைங்களா? அங்கெல்லாம் வந்து இப்போ எல்லாமே வந்து ஒரே மெஷர்மெண்ட்டில் வந்து கிடைக்காது. ஒரு சில பிளாட்ஸ் எல்லாம் வந்து கம்மியான மெஷர்மெண்ட்ஸில் தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எப்படி பார்த்து வாங்கணும் சார்?
இல்லை, கம்மியாக அப்படிங்கிறது வந்து அந்த ஃப்ரண்டேஜ்னு சொல்லுவோம்ல, அது வந்து இப்போது 40க்கு 60 தான் நல்ல சைட்டு அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். வாஸ்துல வந்து நீங்கள் 100% வாஸ்து எடுக்கணும், ஓரளவுக்கு நல்ல முறையில் அமைக்கணும் அப்படின்னா 40க்கு 60 வேணும். இல்லை நமக்கு வந்து எல்லா இடத்துலையும் அப்படி சைட் பிரிச்சிருக்க மாட்டாங்க, அப்படி வாய்ப்புகள் இருக்காது. பெரிய பெரிய சிட்டிகள்லாம் வந்து சின்ன பிளாட்டு தான் நிறைய இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் முகப்பு ஜாஸ்தி, அந்த ஃப்ரண்டேஜ்னு சொல்லுவோம்ல, அது வந்து ஒரு 20 அடி ஒரு 25 அடிக்கு மேலே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஓரளவுக்கு வாஸ்து கொடுக்கறதுக்கு அமைப்புகள் நமக்கு கிடைக்கும். இல்லை அதில் வந்து ஒரு சிலர்லாம் 15 அடி 16 அடி 20 அடி அந்த மாதிரிலாம் எடுப்பாங்க. அது வந்து வாஸ்துல அமைப்பு வராது. ஒரு 25 அந்த ரேஞ்சுக்கு போனீங்க அப்படின்னா நல்ல அமைப்பு கொடுக்கலாம்.
ஓகே சார். இப்போ வந்து அந்த பிளாட்ஸ்லேயே வந்து இந்த கார்னர் பிளாட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்க சார், அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் வந்து இப்போது ரேட் குறைவாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் நம்ம தேடி போகும்போது வந்து அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எப்படி அமைச்சிக்கிறது சார்?
இப்போ கார்னர் பிளாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து வடகிழக்கு கார்னர் பிளாட் வந்து நல்லாயிருக்கும். அது வந்து வாஸ்துல வந்து ராஜமனை அப்படின்னு சொல்லுவோம். அது சரி, அது வந்து ஃபஸ்ட்டு கிரேடு அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அது கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த கார்னர் தென்மேற்கு அந்த கார்னர் பிளாட் வாங்கலாம். ஆனால் அந்த கார்னர் பிளாட்டில் தெருக்குத்தல் இல்லாமல் பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ அடுத்த ஒரு கார்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு கார்னர் பிளாட் வாங்குறது ரொம்ப நல்லது. அதுலேயும் தெருக்குத்தல் வந்து உச்சத்தில் தெருக்குத்தல் வந்தால் நல்லது, நீச்சத்தில் தெருக்குத்தல் வந்தால் தவறு. நம்ம வந்து வாங்கவே கூடாது அப்படின்னு ஒரு கார்னர் இருக்குது. அது என்ன கார்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு கார்னர். அதாவது தெற்கு கிழக்கு ரெண்டு சந்திக்கிற இடம். அந்த கார்னர் மட்டும் நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு எல்லாருமே சொல்லிடுவோம். சப்போஸ் இப்போ வாங்கிட்டாங்க, அதை வாஸ்துபடி என்ன பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி வாங்கின வீடுகளுக்கு நம்ம போய் பார்த்துருக்குறோம். ஆனால் வாஸ்து கரெக்ஷன் நம்ம கொடுக்க மாட்டோம். இது வரைக்கும் தென்கிழக்கு கார்னர் பிளாட்டை மாத்திரம்தான் நம்ம வாஸ்துல வந்து சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வர்றது. மற்ற எந்த ஒரு பழைய வீடுகளாக இருந்தாலுமே நம்ம ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு வழிகள் இருக்கும். அதை அந்த வீட்டுக்காரங்க அவங்க வந்து தைரியமாக அதுக்கு முடிவு எடுத்தாங்கன்னா எந்த வீடையும் நம்ம ஆல்ட்ரு பண்ணி கொடுக்கலாம். ஆல்ட்ரு பண்ணவே முடியாது அப்படின்னு ஒரே சொல்கிற ஒரே ஒரு வீடு வந்து அக்னி மூல கார்னர், அதை வாங்காதீங்க.
இப்போ ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா இந்த டைரக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து வாங்குவாங்க இல்லைங்களா? ஒரு ஒருத்தருக்குமே வந்து எந்த திசை வந்து சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி சஜஸ்ட் பண்ணுவீங்க சார்?
இப்போ திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வாஸ்துலையாக இருக்கட்டும், இல்லை நிறைய மக்கள் விரும்புகிறது வந்து வடக்கு திசை விரும்புகிறாங்க. வடக்கு திசைக்கு வந்து நிறைய எனர்ஜி இருக்குது. அது பணத்தை ஈர்க்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா ஆரோக்கியத்திற்கு, இதுக்கெல்லாம் நல்ல விஷயங்களை தந்துக்கிட்டு இருக்கோம். சரி, அதை அடுத்து கிழக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். கிழக்கு பிளாட்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வாங்குவாங்க. சரி, அப்போ மீதி மேற்கே தெற்கு என்ன பண்ணுறது? நம்ம கிழக்கு வடக்கு என்ன மட்டும் வாங்கிட்டோம் அப்படின்னா மீதி அதை என்ன பண்ண முடியும்? அப்போ அதுலேயும் நம்ம வந்து பிளாட் போட்டிருக்கவங்க விற்கணும். அடுத்து வந்து அதில் வாங்கி வீடு கட்டுறவங்களும் இருக்கிறாங்க, கட்டலாம். அதாவது அதை நம்பிக்கை உள்ளவனுக்கு நாலு திசையும் கிழக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் உண்டு. அந்த பாடல் மாதிரி நீங்கள் வாஸ்து நல்ல முறையில் அமைச்சிங்க அப்படின்னா நாலு திசையில் உள்ள வீடையும் நம்ம கிழக்கு திசையில் இருக்கிற வீடுகள் மாதிரி அமைக்கலாம். அப்போது அந்த வாஸ்து பிளான் எடுக்கிறதுல தான் நம்ம அந்த வீட்டோட அமைப்பு எல்லாமே வரும் நமக்கு.
ஒரு சிலருக்கெல்லாம் வந்து தெற்கு பார்த்த வீடு வந்து அமையாது, ஒரு சிலருக்கு வந்து அது செட் ஆகும் அப்படின்னால சொல்கிறாங்க சார். இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் தெற்கு வந்து நமக்கு வந்து எந்த திசையுமே அதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்ல. அதாவது நாலு திசை வீடுகளையும் நம்ம வந்து கிழக்கு பார்த்த வீடு இருக்கிற யோகத்தை கொண்டு வர்ற அளவுக்கு நம்ம வாஸ்துல அமைக்கலாம். வடக்கு பார்த்த வீடு இருக்கிற அளவுக்கு யோகங்கள் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வாஸ்துல அமைக்கலாம். அதனால் நீங்கள் எந்த பிளாட்னாலும் தைரியம் வாங்குங்க. ஆனால் அதில் வாஸ்துல வந்து மற்ற இந்த தெருக்குத்தல்கள் இந்த தவறுகள்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்து வாங்கிட்டீங்கன்னா எதுனாலும் நம்ம தைரியமாக வாஸ்துபடி அமைக்கலாம்.
ஓகே சார். ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளத்தில் இருக்கும் இடம், ரோடுலேருந்து அந்த மட்டத்துலேருந்து வந்து ரொம்ப கீழார இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகும் சார்?
இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி வந்து அதாவது நம்ம ரோடு ஹைட்டாக இருக்கும், வீடு பள்ளமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க.
ஆமாம், இடம் வந்து பள்ளமாக இருக்கும். ஆமாம்.
இல்லை, இது வந்து நம்ம வந்து பழைய வீடுகள் தான் அப்படி வரும். இப்போ பழைய ஒருத்தவங்க வீடு கட்டியிருப்பாங்க. இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த ரோடு போட்டு போட்டு அப்படியே ஹைட் ஆகிருக்கும். அது அந்த மாதிரி வரும். ஆனால் நம்ம பிளாட்டில் வாங்குறதுல வந்து அப்படி பள்ளம் நம்ம ரோடு ஏற்கனவே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த வீட்டை ஹைட் பண்ணி தான் கட்ட போகிறோம். நம்ம வந்து அந்த ரோடு ஹைட்லேருந்து ஒரு லெவல் நம்ம கிரவுண்ட் லெவலில் எடுப்போம். அந்த கிரவுண்ட் லெவலுக்கு மேலே ஒரு ஹைட் எடுப்போம். குறைஞ்சது ரோட்லேருந்து ஒரு 6 அடி உயரத்துக்கு நம்ம எடுத்துருவோம். அதனால் அது பாதிப்புகள் வராது. நீங்கள் அந்த மாதிரி பிளாட் வாங்கிட்டு வாஸ்துப்படி அதை வந்து கரெக்டாக ஹைட் பண்ணி கட்டிட்டீங்கன்னா நல்ல அமைப்பாக இருக்கும்.
இப்போ ஒரு சில இடத்துல எல்லாம் வந்து இப்போ இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து டவர்ஸ் இருக்கும், செல்ஃபோன் டவர்ஸோ இல்லை டிரான்ஸ்ஃபார்மர்ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். இந்த மாதிரியான இடமெல்லாம் வாங்கலாமா சார்?
இல்லை, இந்த இடம் வந்து என்னென்னா இப்போது அதாவது ஒரு சில திசைக்கு அது ஓகேவாகும். ஆனால் இப்போ வடகிழக்கு சார்ந்து அது இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு வடக்கு பார்த்து ஒரு பிளாட் இருக்குது அப்படின்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மரோ இல்லை டவரோ வந்து மேற்கு ஓரத்தில் இருந்தால் அது ப்ராப்ளம் கிடையாது. அதே கிழக்கு ஓரத்தில் அந்த சைட்டுக்கு வடகிழக்கு கார்னரில் இருந்ததுன்னா அந்த பிளாட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதனால் அந்த மாதிரி இருக்கிற பிளாட்டை வாங்க வேண்டாம். இப்போ இதுவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து கிழக்கு பார்த்த பிளாட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது வந்து வடக்கு சைடில் அந்த டிரான்ஸ்ஃபார்மரோ இல்லை அந்த ஹைட்டு ஏதோ ப்ராப்ளம் இருந்தாலும் அது டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் நீங்கள் அந்த கிழக்கு வடக்கு பார்த்த பிளாட்டுக்கு இதை கொஞ்சம் பார்த்து வாங்கிடுறது நல்லது. மேற்கு தெற்குக்கும் அது வந்து கொஞ்சம் ரொம்ப நம்ம பிளாட்டு கிட்ட இருக்காமல் இருக்கிறது பார்த்து வாங்குறது நல்லது.
இப்போ ஒரு சில பகுதிகளில் வந்து கோவில்கள்லாம் இருக்கும். ஸோ கோவில்கள் பக்கத்தில் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து வீடு கட்டுறது வந்து அவ்வளோ தோதுவாக இருக்குமா சார்?
இப்போ கோவில் இருக்கிற இடத்துக்கு நம்ம நிறைய இடத்துக்கு நம்ம வாஸ்து பார்க்க போயிருக்கிறோம். பக்கத்தில் உள்ள பிளாட்லாம் இருக்கும்.
ஆக்சுவலாக கோயிலை ஒட்டின சுவர் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பை தரும். அப்போ நம்ம வாங்க போகிற பிளாட்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிவன் கோவிலுக்கு நேர எதிரில் பிளாட் இருக்கக்கூடாது. சிவன் கோவிலுக்கு நேரம்னா சிவன் ரிலேட்டடாக முருகராக இருக்கலாம், பிள்ளையாராக இருக்கலாம், அல்லது அது அம்மன் பார்வதி அந்த மாதிரி ஏதோ அம்மன்கள் இருக்கிற கோவில். இந்த கோவில் இருக்கிறதுக்கு நேர ஆப்போசிட்டில் இருக்கிற பிளாட்டுகள் வந்து ப்ராப்ளத்தை கொடுக்கும். நீங்கள் வாஸ்து வந்து ஆராய்ச்சி பண்ணி வாஸ்து உண்மையா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் வந்து நிறைய அந்த அம்மன் கோவில் முன்னால் கிராமங்களில் இல்லைன்னா சிவன் கோயில் இருக்கிற இடத்துக்கு முன்னால் இருக்கிற பிளாட்டை பார்த்தீங்க, வீடுகளை பார்த்தீங்கன்னா அது வந்து சிதலமடைஞ்சு போய் தான் இருக்கும் நிறைய இடங்கள்ல. அதே மாதிரி பெருமாள் கோவிலுக்கு நேராக பின்னால் வந்து பிளாட் வாங்கக்கூடாது. அது வந்து நிறைய ப்ராப்ளங்கள் நிறைய பண்ணும். அதே நீங்களே இதை ஆய்வு பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி மசூதிக்கு நேர பின்னால் வாங்குறது அதுவும் தவறு. சர்ச்சுக்கு நேர முன்னால் வாங்குறது நல்லது. இப்படி நிறைய இந்த மாதிரி கோவில்கள் முன்னால் பின்னாலெல்லாம் இருக்குது. பக்கத்தில் இருக்கிறதுங்கிறது நிறைய டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி பிளாட்டுகளை பார்த்து வாங்குங்க.
இது குறிப்பாக என்ன ரீசன் சார்? இந்த மாதிரி கோவில்கள் பக்கத்தில் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து என்ன மாதிரியான வைப்ரேஷன்ஸ் இருக்கும் சார்?
அது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து எனர்ஜிஸ் தான் எல்லாமே வந்து ஒரு நிறைய பேர் அங்கே வழிபடுவாங்க. அந்த எனர்ஜி எல்லாமே வந்து ஆப்போசிட்டில் அது வந்து எல்லாமே ஏர் சர்க்குலேஷன் தான். ஒரு இடத்துல மோதி இன்னொரு இடத்துல அது வந்து ஆப்போசிட்டில் மோதும் போது அது நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். அது வந்து
ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு இடம் தேர்வு பண்ணோம் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து கவனிக்கணும், என்ன மாதிரியான இடங்கள்ல வந்து வாங்கலாம் வாங்கக்கூடாது, இதை பற்றி வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் இன்னொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.